நந்தி என்றால் யார்? நந்தி என்பது ஆனந்தம் அல்லது ஆத்ம சந்தோஷம் என்ற அர்த்தம் கொண்டது. நந்தி என்பது சிவபெருமானின் பரம பக்தரும் திருநீற்றின் பெருமையை உலகிற்கு உணர்த்தியவரும் சிவனின் வாகனமாகவும் வாயில் காப்பாளராகவும் விளங்கும் ஒரு தெய்வீக உருவம். புராணங்களின்படி நந்தி ஒரு பசுவாக பிறந்தான். அவன் தந்தை சிலாதர்ம முனிவர் என்றும் தாயார் சுயம்பு என்றும் கூறப்படுகிறது. சிறுவயதிலிருந்தே சிவனை அடைய வேண்டும் என்பதே அவன் நோக்கம். தவம் செய்தான், இறை சிந்தனையில் ஆழ்ந்தான். நந்தியின் பக்தியை பார்த்த சிவபெருமான் நேரில் தோன்றினார். அப்போது நந்தி கூறினான், ஐயா, உன்னை அடைந்து உன் சேவையில் இருப்பதே எனது ஒரே ஆசை. சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்தார். அவர் அருள் செய்து கூறினார், நந்தி, நீ இனி என் வாகனமாகவும் எனது பக்தர்களுக்கான தாரகமாகவும் இருப்பாய். இந்த அருளால் நந்தி ஒரு வழிகாட்டியாகவும் ஞான சிம்மாசனத்தின் காவலாளியாகவும் ஆனார். நந்தி வெறும் ஒரு வாகனம் அல்ல, அவர் சிவஞானத்தின் பிரதிபலிப்பாக கருதப்படுகிறார். நந்தியின் மேல் முழுமையாக கவனம் செலுத்தும் பக்தருக்கு ஞானத்தின் வாயில் திறக்கப்படும். அதனால்தான் ஒவ்வொரு சிவாலயத்திலும் நந்தி முன்பாக அமர்ந்திருப்பார். பக்தர்கள் முதலில் நந்தியை தரிசித்து பின்னர் சிவனை பார்ப்பார்கள். இதன் அர்த்தம், நந்தியின் வழியாகச் சென்று தான் சிவனை அடைய முடியும். சிவபூஜையின் முதல் அர்ச்சனை ஓம் நந்தி தேவாய நம என்றுதான் ஆரம்பிக்கிறார்கள். நந்தி அவதாரம் எங்களுக்கு சொல்லும் முக்கிய பாடம்: பக்தியும் தவமும் இருந்தால் கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து தம்முடன் சேர்த்துக் கொள்வார்.